தமிழகத்துக்கு புதிய முதலீடுகளை ஈர்க்கவும் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தவும் முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு வார கால பயணமாக இன்று காலை ஒன்பது மணிக்கு விமானத்தில் ஜெர்மனிக்கு புறப்பட்டுச் சென்றார். துர்கா ஸ்டாலின், முதல்வரின் செயலர்கள், பாதுகாப்பு அதிகாரிகளும் அவருடன் சென்றனர். இன்று இரவு ஒன்பது மணிக்கு ஜெர்மனி சென்றடையும் அவருக்கு அயலக தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றனர். நாளை ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி அவர் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கிறார். மேலும் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின் பேசுகையில், ஒரு வார பயணமாக ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடியில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதன் மூலம் தோராயமாக முப்பத்தி இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் பல நிறுவனங்கள் தயாரிப்பை தொடங்கிவிட்டன. இதன் மூலம் வளர்ச்சிக்கு வந்திருக்கிறதா என்று கேட்பவர்களுக்கு ஒன்றிய அரசு வெளியிடும் புள்ளி விவரங்களே சாட்சி. என்னுடைய ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலும் தரவுகளை எடுத்துச் சொல்லி தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்திருக்கின்றேன். ஐக்கிய அரபு அமீரகம், அமெரிக்கா, ஸ்பெயின், ஜப்பான், சிங்கப்பூர் ஆகிய ஐந்து நாடுகளுக்கு நான் சென்று வந்ததன் மூலம் பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு கோடிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்துள்ளன. நாட்டிலேயே அதிவேகமான வளர்ச்சி பணிகள் நடைபெறக்கூடிய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈர்க்க நான் ஜெர்மனி, இங்கிலாந்திற்கு செல்கிறேன். அதற்கு உங்கள் வாழ்த்துக்கள் எனக்கு வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் அன்புடன் நான் புறப்பட்டுச் செல்கிறேன் என்றார். பின்னர் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த வெளிநாட்டு பயணம் குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார். அவரை பொறுத்தவரை அவருடைய பயணங்களைப் போலவே இதுவும் இருக்கும் என நினைக்கிறார். ஆனால் நான் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்துள்ளன என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிற்கு தவெகவிற்கு தான் போட்டி என விஜய் கூறியுள்ளது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஸ்டாலின், நான் அதிகம் பேச மாட்டேன், சொல்வதை விட செயலில் காட்டுவேன். திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வருகிறதோ இல்லையோ, புதிய வாக்காளர்களை வந்து கொண்டிருக்கின்றனர், அதுதான் உண்மை. பீகாரில் தேர்தல் ஆணையம் செய்ததைப் போல தமிழ்நாட்டில் யார் எப்படிப்பட்ட சதி செய்தாலும் அதை முறியடிக்கும் வல்லமை தமிழ்நாட்டிற்கு உண்டு. பீகாரிலும் கூட மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செய்திருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க.